வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக துரோகம். ஆமாம், துரோகத்திற்கு வித்தியாசமாக இப்படி ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். ஆசை அவசரத்தோடு கைகுலுக்கிய பிறகுதான் துரோகத்தை சந்திக்கிறது என் அன்பு. நம்பிக்கையை துடைத்தெறிந்து வெறுப்பை என் முதுகுக்கு பின் உமிழ்ந்துவிட்டு செல்பவர்களுக்கு நம்பிக்கையை துடைத்தெறிந்து வெறுப்பை என் முதுகுக்கு பின் உமிழ்ந்துவிட்டு செல்பவர்களுக்கு பிறரால் எதுவும் ஆதாயம் இருக்குமெனில் அந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்கிறேன். தேவைக்காக பழகியவர்களிடம் தேவைக்காக பழகியவர்களிடம் நம்பிக்கையை எதிர்பார்த்தது என் தவறுதான் என்றாலும் அதன் பிறகு வருபவர்கள் அனைவரையும் சந்தேகப்படும் போதுதான் துரோகத்தின் வழியை காட்டுகிறது அன்பு. மோதி மோதி உடைத்து ஒரு பெரும் பாறையை கூழாங்கற்களாக மாற்றி தழுவிச் செல்லும் நதி போலத்தான் என் வாழ்க்கை. துரோகத்தையும் சகித்து ஏற்று அரவணைத்துக் கொள்கிறேன். பாவம், துரோகிகளுக்குத்தான் அன்பு ஆயுதமாக தெரிகிறது. துரோகிகளுக்குத்தான் அன்பு ஆயுதமாக தெரிகிறது. எனக்கு அது எப்போதும் கருவிதான். என் நம்பிக்கைகளை மீண்டும் மீண்டும் அந்த கருவிதானே செய்கிறது. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.